கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1930க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா 27ஆம் அதிகாரம் 5வது வசனம், நான் பூமியையும் மனுஷனையும் பூமியின் மேலுள்ள மிருக ஜீவன்களையும் என் மகா பலத்தினாலும் ஓங்கிய என் புயத்தினாலும் உண்டாக்கினேன். வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் உண்டாக்கினவர், அவர் உருவாக்குகிறவர். பூமியை உண்டாக்கினார், மனுஷனை உண்டாக்கினார், மிருக ஜீவன்களை உண்டாக்கினார். உண்டாக்கினவரை விட்டுவிட்டு அவரால் உண்டாக்கப்பட்டவைகளை இன்றைக்கு அநேகர் வணங்கி கொண்டிருக்கிறார்கள், தொழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியை உருவாக்கினவர், குயவன் கையில் களிமண்ணை போல நீங்கள் ஆண்டவர் கைக்கு வருவீர்களானால் உங்களை உருவாக்குவார், உங்கள் வாழ்க்கையை உருவாக்குவார், உங்கள் பிள்ளைகளை உருவாக்குவார், உங்கள் காரியங்கள் உருவாக்கப்படும். ஆண்டவருடைய கரங்களுக்கு வந்து விடுங்கள். எப்படி குயவன் தன் கையில் கிடைத்த களிமண்ணை தனக்கு பிடித்த வடிவமாக வருகிற வரை சரி செய்து கொண்டிருப்பானோ, அதே போல ஆண்டவர் உங்களை தனக்கு ஏற்றவர்களாக, பிடித்தவர்களாக, உகந்தவர்களாக வருகிற வரை சரி செய்து கொண்டிருப்பார். இந்த பூமியை உருவாக்கினவரை மறந்து விடாதிருங்கள். உங்களை உருவாக்கினவரை மறந்து விடாதிருங்கள். உருவாக்கினவரை விட்டுவிட்டு அவரால் உருவாக்கப்பட்டவைகளை தொழுது கொள்ளாதிருங்கள். உருவாக்கினவரை தொழுது கொள்ளுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் உம்மை விட்டுவிட்டு ஆண்டவரே தவறான பாதையில் போகிறார்களோ, தவறான பாதையில் நடக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்குமான செய்தியாக இதை தந்திருக்கிறீர் ஐயா. உருவாக்கின உம்மை விட்டு உருவாக்கப்பட்ட சில காரியங்களை தொழுது கொள்ளுகிறவர்கள் மனம் திரும்புவார்களாக. மனம் திரும்பினால் கர்த்தர் அவர்களை ஏற்றுக்கொள்வார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் அவர்களை தொடரும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, இந்த உலகத்தையும் உங்களையும் உருவாக்கின பரிசுத்த ஆவியினாலே அநேக காரியங்கள் உங்களுக்கு நன்மையாக முடியும். நன்மையை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.